ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வெள்ளி. வெள்ளிக்கிழமைனாலே வந்து தினமலர் கூட ஆன்மீக மலர் வந்துடும். ஆன்மீக மலரில் இந்த பரிசு ஆன்மீக குறுக்கெழுத்து புதிரும் வந்துடும். இந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. திருவேற்காட்டில் அருள் புரியும் அம்மன். திருவேற்காட்டில் அருள் புரியும் அம்மன் வந்து கருமாரியம்மன். திருவேற்காடு கருமாரியம்மன் போட்டுடலாம். கருமாரி கேல ஆரம்பிக்குது. ஒன்று மேலிருந்து கேள். கேட்டதையெல்லாம் அழிக்கும் மரம். கேட்டதெல்லாம் கொடுக்குற மரம் வந்து கற்பக மரம். கற்பகத்தரு கற்பகம் போட்டுடலாம். இங்கே அஞ்சு எழுத்து தான் இருக்குது. கற்பகம். ஐந்து இடமிருந்து வலம் பேல ஆரம்பிக்குது. பெரும் ஆதரவு. பெரும் ஆதரவு ஆறு எழுத்துல எப்படி சொல்லலாம்? பேல ஆரம்பிக்குது. பக்கபலம் போடலாமா? இது கேவான்னு பார்த்துடலாம். ரெண்டு மேலிருந்து கீழ் மாலை ஆரம்பிக்குது. கண்ணன் இவற்றை மெய்தான். கண்ணன் மாடுகள். நாலு எழுத்துலனா மாடு மாடுகள் மாடுகள். பகன் வந்துடுச்சு. பக்கபலம் தான் அது. ஐந்து பெரும் ஆதரவு. பெரும் ஆதரவு பக்கபலம். இறைவன் பக்கபலமாக இருந்தான். பக்கபலம். சரி, மூன்று பார்த்துடலாமா? மேலிருந்து கீழ். டேஸ் டேஸ் புண்ணிய கதை ராமனின் கதையே. மூன்று எழுத்தில் ஒரு வார்த்தை, நாலு எழுத்தில் ஒரு வார்த்தை. என்ன என்ன புண்ணிய கதை ராமனின் கதையே போடணும். நீங்கள் மற்ற கட்டங்களை போட்டு வந்துடலாமா? சுலபமாயிரும். மூன்று இடமிருந்து வலம். பரசுராமரின் தந்தை. பரசுராமரின் தந்தை வந்து ஜமதக்னி முனிவர். ஜமதக்னி பரசுராமர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இறைவனின் ஆறாவது அவதாரம். தசாவதாரம் இருக்கு இல்லையா? விஷ்ணுவின் ஆறாவது அவதாரம் வந்து பரசுராமர். இவர் வந்து இருபத்தோரு தலைமுறைகளாக வந்து சத்திரியர்களை வந்து அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொன்றவர். இவர் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே பார்த்துடலாம். ஜ இம்னு வந்துருச்சு. ஜ இம்னா ஜகம் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். இருங்க இதையும் பார்த்துடலாம். எட்டு ஒன்பது எல்லாம் பார்த்துடலாம். ஒன்பது மிக நெடிய ஆஞ்சநேயர் சிலை உள்ள கோவில் சென்னை டேஸ் நல்லூரில் உள்ளது. நங்கநல்லூரில் உள்ளது. நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். ஸோ ஜ இம் கன் வந்துருச்சு. எட்டு யயாதி தேவயானியின் கடைசி மகன்.
இவங்களுக்கு வந்து யது அப்படின்ட்டு ஒரு மகன் இருக்கிறார். இவங்க கதை தெரிஞ்சிருக்கும், தேவயானி அவங்களுடைய கதை, யயாதி தேவயானி அவங்க கதை வந்து. சரி, நான் அதை சொல்கிறேன், இது பார்த்துட்டு வந்துடலாம். ஜ இம் கான் வந்துருச்சு. மூன்று மேலிருந்து கீழ் ஜாஸ் புண்ணிய கதை ராமனின் கதையே, ஜெகம் புகழும் கதை, புகழும் வந்துடும். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே அப்படிங்கிறது இங்கே பொருந்தி வருது. இங்கே பூன்னு ஆரம்பிக்குது. எட்டு இடமிருந்து வலம். யயாதி தேவயானியின் கடைசி மகன் இவர் வந்து பூன்னு வந்திருக்குது. யயாதியுடைய கடைசி மகன் பூ புரு தான் அவர், புரு மன்னன். ஆனால் தேவயானிக்கு பிறந்தவர் அல்ல அவர். இந்த கதையில் கொஞ்சம் தவறாக கொடுத்திருக்கிறார்கள் இந்த கேள்வி வந்து. யயாதி சர்மிஷ்டை, சர்மிஷ்டை அவங்களுடைய கடைசி மகன். அதாவது யயாதி மன்னனுக்கு வந்து இரு மனைவியர். ஒன்று வந்து முதல் மனைவி வந்து தேவயானி, இன்னொருத்தங்க வந்து சர்மிஷ்டை. இந்த கதை எப்படின்னா வந்து தேவயானி வந்து பார்த்திங்கன்னா வந்து மிகப்பெரிய முனிவரின் வந்து மகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ என்ன ஆகுதுன்னா வந்து சுக்கர சுக்கராச்சாரியார் இருக்கார் இல்லையா, அவருடைய மகள் தான் இவங்க தேவயானி. இவங்களுடைய தோழி வந்து சர்மிஷ்டை. சர்மிஷ்டை வந்து மிகப்பெரிய ஒரு மன்னனின் மகள். ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா காட்டில் வந்து குளிக்க போகிறாங்க. அப்போ சண்டை வந்துடுது. சண்டை வந்ததில் வந்து கோவப்பட்டு சர்மிஷ்டை வந்து தேவயானியை வந்து தூக்கி கிணத்துக்குள்ளே போட்டுறாங்க. அங்கே இருந்த ஒரு பழைய கிணத்துக்குள்ளே தூக்கி போட்டுட்டு வந்துடுறாங்க. அப்போ அந்த பக்கம் காட்டுக்கு வேட்டையாட போகிற மன்னன் யயாதிக்கு வந்து குரல் கேட்டு போகிறான். அங்கே தேவயானி உள்ளே இருக்கிறாங்க கிணத்துக்குள்ளே, அவங்கள காப்பாற்றுறான். காப்பாற்றினதுக்கப்புறம் வந்து சுக்கராச்சாரியாருக்கு தெரிய வருது, அவங்க மகளை தூக்கி கிணத்துக்குள் போட்டுட்டாங்க சர்மிஷ்டை அப்படின்ட்டு. உடனே பெரிய கோபம் வந்துடுது அவருக்கு. அவர் சுக்கராச்சாரியாருடைய பலம் சக்தியை பற்றி உங்களுக்கு தெரியும். அரசனே பயந்து போயிடறான். அவனே வந்து மன்னிப்பு கேட்குறான். அவர் மகள் பண்ண தவறுக்கு வந்து மன்னிப்பு கேட்குறான். அப்போ அவர் சொல்லிடுறாரு, உன் மகளும் ஆயிரம் வந்து சேடி பெண்களும் வேலை பெண்களும் பணிப்பெண்களும் வந்து என் மகளுக்கு வேலைக்காரிகளாக இருக்க வேண்டும், இல்லைன்னா சாபம் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. மன்னனும் பயந்து போய் அவங்க அத்தனை பேரையும் வந்து இவருக்கு வந்து பணிப்பெண்ணாக கொடுத்துட்றான். ஸோ பின்னாடி வந்து யயாதியை வந்து தேவயானியை காதலித்து மணந்து கொள்கிறார். இவங்களுடைய பணிப்பெண்ணாக இருக்கிறார் சர்மிஷ்டை. ஸோ அரசனின் மகள் இவங்கக்கிட்ட பணிப்பெண்ணாக இருக்கிறாங்க. இவங்க வந்து முனிவரின் மகளாக இருக்கின்ற தேவயானி வந்து அரசியாயிடுறாங்க யயாதியை திருமணம் செஞ்சதுனால. அப்படியே ரோல் மாறிடுது ரெண்டு பேருக்கும். அரசி வந்து வேலைக்கலையாகவும் முனிவருடைய மகளாக காட்டில் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்த தேவயானி வந்து மிகப்பெரிய அரசியாகவும் மாறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா இவங்க யயாதிக்கும் சர்மிஷ்டைக்கும் ஒரு ரகசிய காதல் வந்து ஒன்று ஆரம்பிக்குது. அப்புறம் அவங்கள ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை தான் வந்து புரு. இதனால் கோவப்பட்டு தேவயானி வந்து அவங்க தந்தையின் வீட்டுக்கே போகிறாங்க. யயாதிக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு, நீ வயசாயிரணும் உனக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி கதை போகுது. ஸோ புரு தான் வந்து இங்கே வருது. புரு வந்து தேவயானியின் மகன் அல்ல, சர்மிஷ்டையின் மகள். சரி, பதிமூன்று இடமிருந்து வலம் இம்முடியது. உரலுக்கு ஒரு பக்கம் இடி என்றால் இதற்கு இரு பக்கமும் இடி. மத்தளம், இது நிறைய பேர் கேட்டாங்கப்பா.
மத்தளம். பதினொன்று மேலிருந்து கீழ் மேலே முடியுது. டேஸ் சங்கீர்த்தனம் நன்மை பயக்கும், நாம சங்கீர்த்தனம் நன்மை பயக்கும். ந தன்னு இருக்குது. ஒன்பது மேலிருந்து கீழ் யசோதையின் கணவர், யசோதையின் கணவர் நந்தகோபர். நந்தகோபர். பதினேழு இடமிருந்து வலம் பேல ப இருக்குது. அர்ஜுனனின் வில், அர்ஜுனன் வில் வந்து காண்டீபம், எல்லாருக்கும் தெரியும் காண்டீபம். பதினைந்து மேலிருந்து கீழ் காண முடியுது. தேன் தேவன் சேர்த்தால் கடைசி பாண்டவன், தேவன் சேர்த்தால் கடைசி பாண்டவன் சகாதேவன் தான். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? நாலு மேலிருந்து கீழ் தாழ ஆரம்பிக்குது. பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு பெயர் பெற்ற ஊர் தஞ்சை தான். ஆறு இடமிருந்து வலம் சைல ஆரம்பிக்குது. டேஸ் திரி என்ற பெயரில் திரௌபதி விராட மன்னன் மன்னனின் அரண்மனையில் பணிபுரிந்தாள். சரி, இது வந்து அஞ்ஞாத வாசம். ஒரு வருஷம் காட், அதாவது ஊருக்குள்ளே இருக்கணும், யாருக்கும் தெரியாமல் மாறு வேஷத்தில் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு இது வருது இல்லையா? அவங்க வந்து அந்த இதில் சூதாட்டத்தில் தோத்த உடனே ஸோ வனவாசம் முடிஞ்சு அடுத்தது வந்து இதுக்கு வராங்க அஞ்ஞாத வாசத்துக்கு. அப்போ வந்து சைரந்திரி அப்படிங்கிற பெயரில் வந்து விராட மன்னனோட அரண்மனையில் அவங்களுடைய விராட மன்னனின் அரசி இருக்கிறாங்களா, மனைவி அரசி, அவங்கக்கிட்ட வந்து வேலையாளாக வேலைப்பெண்ணாக இருக்கிறார்கள். சைரந்திரி. கீசகவதம் இங்கே தான் நடக்கும். கீசகன்கிறது வந்து அந்த அரசியின் தம்பி. அவங்க வந்து இவங்க மேலே மோகம் கொள்கிறார், திரௌபதி மேலே வந்து மோகம் கொள்கிறான் அவன். அப்போ வந்து இதை அறிந்த பீமன் வந்து அந்த கீசகனை அடித்து கொள்கிறான் அப்படின்ட்டு வரும் கதை வந்து. ரேன் ஆரம்பிக்குது. ஏழு மேலிருந்து கீழ் ர. அழகானவன் என்ற பொருள் கொண்ட கண்ணனின் ஒரு திருநாமம். இது என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு புரியுது. இருங்க, மற்ற கட்டங்கள் நிரப்பிட்டு வந்துடலாம். பத்து இடமிருந்து வலம். சரஸ்வதி தேவியின் ஒரு பெயர். ரெண்டு இடத்துல சொல்லணும். வாணி. பன்னிரெண்டு இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். முதியவர்கள் பலருக்கும் டேஸ் பயம் உண்டாகும். மரண பயம் வயசான காலத்தில், இல்லைனா வந்து யம பயம் சொல்லலாம் ரெண்டு இடத்துலனா. பதினாறு இடமிருந்து வலம் பார்த்தலாம். தனக்கு டேஸ் ராமனே அரசாள வேணும் என்று தசரதன் எண்ணினான். பிறகு இங்கே ரெண்டு இடத்துலன்னா பின் போட்டுடலாம். ர நீ என் வருது. ஏழு. அழகானவன் என்ற பொருள் கொண்ட கண்ணனின் ஒரு திருநாமம் ரமணியன். சரியா? அப்புறம் வந்து இங்கே இப்போ பியில் ஆரம்பிக்குது. பதினாலு என்னென்னு பார்க்கலாம். டேஸ் பெருங்கடலில் நீந்திய நீந்த இறைவனடி சேர வேண்டும். பிறவி பெருங்கடலில் நீந்த இறைவனடி சேர வேண்டும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். திருக்குறள் சொல்லியிருக்கிறாங்க. பிறவி பெருங்கடல் போட்டுடலாம். பிறவி. பதினாறு இடமிருந்து வலம் ர. கிட்டாதாயின் வெட்டன டேஸ் கிட்டாதாயின் வெட்டன மர.
பதினெட்டு இடமிருந்து வலம் we. Sivaperuman days வெட்டி வேடம் பூண்டு வந்து ஹேமநாத பாகவதரின் கொட்டத்தை அடக்கினான். விறகு வெட்டி வேடம். இந்த கதையை கூட திருவிளையாடல் படத்தில் பார்த்துருப்பீங்க. பத்தொன்பது மேலிருந்து கீழ் கூல ஆரம்பிக்குது. நாம் யாருக்கும் டேஸ் அல்லோம் நமனை அஞ்சோம். பாரதியார் சொன்னது, நாம் யாருக்கும் குடி அல்லோம் நமனை அஞ்சோம். நாம் யாருக்கும் வந்து அடிமை குடிகள் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்கிறார். இருபது இடமிருந்து வலம் இப்பில் முடியுது. டேஸ் பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிறது திருக்குறள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான். அதாவது தொழில் செய்வதை வச்சு வந்து ஒருத்தன் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடாதான். ஒருத்தரோட தொழிலை பொறுத்து பிறப்பை வைத்து சொல்லக்கூடாதான். அதான் சொல்கிறாரு, அனைவரும் சமம் அப்படின்ட்டு. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, நீங்கள் என்ன செய்யணும்னா இது எல்லாத்தையும் நிரப்பிட்டு அப்படியே இந்த பக்கத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்துடுங்க. கம்ப்ளீட்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பணும். எட்டு ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஆறு நாலு ரெண்டு மூன்று இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து எப்போ அனுப்பணும்னா காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்கு உள்ளே மட்டும்தான் அனுப்பணும். மற்ற நேரத்தில் அனுப்புனீங்கன்னா வந்து அது செயல்படாது. இந்த டைமில் மட்டும்தான் செயல்படும். இந்த நேரத்துக்குள்ளே வந்து இதை அப்படியே எடுத்து அனுப்பி வச்சிட்டிங்கன்னா போதும். இதை ஃபுல்லாக நிரப்பணும். இந்த தகவல்கள் கேட்டிருக்காங்க. உங்கள் பெயர், முகவரி, வங்கி பெயர், கிளை, சேமிப்பு கணக்கு எண், ஐஎஃப்எஸ்சி கோடு, அலைபேசி எண் எல்லாத்தையும் நிரப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அனுப்பிடணும். அவ்வளோதான், மிச்சத்தை அவங்க பார்த்துப்பாங்க. சரி, இன்று என்னுடன் சேர்ந்து இந்த ஆன்மீக புதிர் குறுக்கெழுத்து புதிருக்கான ஆன்மீக குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.